பஞ்சபூத இயற்கை வாழ்வியலில் நமக்கான உணவை நாமே உற்பத்தி செய்து கொள்வது என்ற முயற்சியில் கடந்த 3 வருடங்களாக நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதில் பலவிதமான அனுபவங்கள் கிடச்சிருக்கும். இப்போ இயற்கையாக வந்து வாழை மரம் நம்மளுக்கு வந்து ரொம்ப நேச்சுரல் சூப்பராக வந்து பராமரிப்பு அவ்வளோ பெருசாக இல்லாமல் ரொம்ப எளிமையாக நம்மளால் உற்பத்தி செய்ய முடியுது. வாழை மரத்துலேருந்து வாழைப்பழம் உற்பத்தி செய்ய முடியுது. இப்போ கூட ஒரு பழம் வந்து அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. இயற்கையாக பழுத்து கிடக்குது. அதை நம்ம வெட்டி எடுத்துக்க போகிறோம். இதே நேரத்தில் அடுத்த பூ வந்துடுச்சு. இப்போது வாழை மரம் வளர்த்தெடுப்பதுங்கிறது இயற்கையாக பராமரிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. உரம் மேலாண்மைங்கிறது ரொம்ப பெருசாலாம் கிடையாது. அதனுடைய இலைதழைகளை அப்படியே மூடாக்கா போடுறோம். அப்புறம் கோழிகள் வளர்க்குறோம். கோழிகள்லேருந்து விழுற எச்சங்கள் அதுகளுக்கு உரமாக கிடைக்கிது. அப்போது உரம்ங்கிறது இயல்பாக கிடச்சிருது. நீர் மேலாண்மை அப்படிங்கிறது நம்மளுடைய மூடாக்கு இருக்கிறதுனால அவ்வளோ நீர் வந்து அதிகமாக தேவைப்படாது. மழைக்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களாக நீரே பாய்ச்சி இல்லை, நீரே கொடுக்கலன்னு வச்சுக்கலேன். மழை பெய்தால் அந்த நீர் தான், அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 3-4 மாதங்களாக எந்த ஒரு நீர் பாய்ச்சலும் கிடையாது. சும்மா பார்க்குறது அதோட சரி. இப்போது அது என்ன ஒரு இப்போது கார்த்திகை, மார்கழி, தை மாதம் வரையும் எந்த ஒரு நீரும் கம்பல்சரி தேவையே இல்லை. ஓகேங்களா? இந்த இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுக்கும் கண்டிப்பாக தை மாதம் வரையும் தண்ணீர் தேவையில்லை. தை மாதத்துக்கு பிறகு வெயில் காலத்துக்கு ஒரு வாரத்தில் ஒரு நீர் கொடுத்தா போதும். அந்த மாதிரி தான் அமைச்சிருக்கிறோம். அப்படி இல்லாட்டினாலும் அது பாட்டுக்கு இருக்குங்கிற ஒரு சூழல், அதையும் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். தண்ணீரே கொடுக்காம என்ன ஒரு 2 வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ட்ரையல் கூட நம்ம பார்த்துடலாம். அது ஒன்றும் முயற்சி எடுத்தாலும் எடுப்பேன். ஓகே, பார்ப்போம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வாரத்தில் ஒரு தண்ணீர் கொடுக்குறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே. போகும்போது பார்க்கும்போது கொடுத்துக்கலாம். ஏன்னா வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக போகிறோம். ஏதாவது ஒரு கொய்யாக்காய் கிடக்குதான்னு பறிக்க போவோம், இல்லை நெல்லிக்காய் கிடக்குதான்னு பார்க்க போவோம், இல்லை கோழியோட முட்டை கிடைக்குதான்னு பார்க்க போவோம். ஸோ இப்படி ஒரு இயல்பான முறையில் அது வந்து பராமரிச்சுக்கலாம். தண்ணி கொடுக்குற பெரிய மேட்டர் கிடையாது. அப்போது நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு சின்ன இடத்துல நமக்கான உணவை உற்பத்தி செய்து கொள்ள முடியுது. இதில் ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. கோழி வளர்க்குறோம், கோழி வளர்க்குலேருந்து முட்டையை கரெக்டாக எடுக்கணும், கோழிகளை கரெக்டாக வளர்த்து அதை உணவாக உட்கொள்ள வேண்டும், எல்லாத்தையும் அதிகமாக போயிடக்கூடாது. அந்த சுழற்சி முறை எல்லாமே இன்னும் ப்ராக்டிக்கல், இன்னும் பயிற்சியில் தான் இருக்குது. இன்னும் அனுபவத்தை இன்னும் நிறைய தேவைப்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் பாருங்கள், வாழைப்பழம் நம்ம வந்து அறுவடை செய்கிறோம். டக்குன்னு ஒரே நேரத்தில் 3 தார்கள் பழுத்துரும். நம்ம நினைப்போம் மாதத்தில் ஒன்று வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்மளோட கால்குலேஷன் இப்போ 7 தார் இருந்துச்சு, இப்போ 3 தார்கள் ஓரளவுக்கு அறுவடைக்கு வந்துட்டு 2 அறுத்தாச்சு, மூணாவது அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரே நேரத்தில் வந்துச்சுன்னா நம்மளால் சாப்பிட்டு ஜீர்ணிக்க முடியுமானா கிடையாது. அப்போ மிச்சப்படும் போது கோழிகளுக்கு உணவாகி அந்த உணவு கோழி திருப்பி நம்மளுக்கு உணவாக மாறிக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு சுழற்சி முறை இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். இயற்கை வந்து நல்ல சுழற்சி முறையை ரொம்ப அழகாக நம்மளுக்கு வடிவமைத்து கொடுத்துருக்குது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் அனுபவங்கள் தேவைப்படுது. அதை சரியாக நம்ம வந்து கன்வே பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். படிப்புன்னு சொல்கிறோம், என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு விதமான படிப்பு படிச்சிருக்கிறோம், ஒரு விதமாக ஒரு வித்தியாசமான ஒரு படிப்பு படிச்சிருக்கிறோம். இயற்கையான முறையில் ஒரு அனுபவ படிப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாகிட்டே இருக்குது. அந்த அனுபவ படிப்பில் ஒரு இயற்கை சார்ந்த படிப்பு, நம்ம வாழ்வியலுக்கு சார்ந்த ஆரோக்கிய படிப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. பணம் சம்மந்தப்பட்ட படிப்பாக இருக்குது. அப்போ அந்த வகையிலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு அனுபவ ரீதியான படிப்புகளை நம்ம இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். இதுலேருந்து நிறைய கருத்துக்கள் வந்து வரும். இதே போல் நிறைய கருத்துக்கள் உணவுக்காடை பற்றி எதுவும் நம்ம இயற்கையாக எப்படி நமக்கான உணவியலை விவசாயம் பண்ணலாம், இயற்கை உணவு உற்பத்தி செய்யலாங்கிற கருத்துக்கள் நிறைய இருக்குது. அதுலேருந்து நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வருவோம். அது மட்டும் இல்லாமல் தனக்கான வாய்ப்பு, தனக்கான பிரச்சனை, ஒவ்வொரு இடம் சார்ந்து ஒவ்வொரு தனி மனிதருக்கான பிரச்சனை இருக்கும், அதையும் சார்ந்து நம்ம நிறைய கற்றுக்கலாம். இந்த கற்றுக்கிறது மூலமாக கண்டிப்பாக இந்த சமூகத்தில் ஒரு கருத்து திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக மற்றவர்களுக்கும் இதை பற்றிய ஒரு ஆசை வரும். ஓ, இவ்வளோ ஈஸி தானா, இதை நம்மளும் பண்ணலாமே. ஏன்னா இப்போ வந்து உழைப்புங்கிறது எல்லாரும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், வேலைங்கிறது எல்லாரும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது இயற்கை சார்ந்து நமக்கான உணவு உற்பத்தி செய்வது அப்படிங்கிறதுக்கான உழைப்பை கொடுப்பது ரொம்ப எளிமையான ஒன்று. கொஞ்சம் சின்ன செலவு செஞ்சால் போதும். அதுக்கப்புறம் இயல்பாகவே அதுலேருந்து உணவு கிடைக்கக்கூடிய, இயற்கை உணவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்துவிடும். அப்போ இதை வந்து நம்ம ஒருத்தர் பேச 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 அடுத்தவங்க பார்க்க பார்க்க தான் அதனுடைய ஆர்வம் வரும். இன்றைக்கி வந்து நியூஸ்னால் எவ்ரிடே வந்து இந்த எவ்வளோ எளிமை, இந்த இயற்கை விவசாயம் உணவு உற்பத்தி செய்வது எவ்வளோ எளிமை, எவ்வளோ எளிமைன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக வந்துடும். வீட்டு தோட்டம், வீட்டு தோட்டம்னு சொல்லிட்டு இப்போ அதிகமாக வீடியோஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இப்போ நிறைய பேர் வீட்டு தோட்டம்னு சொல்லிட்டு வீட்டில் காய்கறி தோட்டங்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது காலத்துலேயும் ஏற்ற இறக்கும்னு சொல்லிட்டு ஒன்று விஷயம் அப்படியே மறையும், திருப்பி தொடங்கும். அந்த மாதிரி இப்போ வந்து இயற்கை சார்ந்த உணவு உற்பத்தி, தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்யணுங்கிற ஒரு பேசிக் ஐடியாலஜி நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டு காய்கறி தோட்டம்னு சொல்லிட்டு பண்ணும்பொழுது அதில் உழைப்பு அதிகமாக இருக்குது. அப்போது உழைப்பு இல்லாமல் எளிமையாக செய்வது எப்படி, அதற்கான கருத்துக்களும் இப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அந்த கருத்துக்கள் வர வர அதை பார்க்க பார்க்க அது மேலே ஆசை வர ஆரம்பிக்கும். எல்லாருமே இந்த இயற்கை வாழ்வியலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த இயற்கை வாழ்வியலுங்கிறது ஆரோக்கியத்தையும் கொடுக்குது, மன மகிழ்ச்சியும் கொடுக்குது. ஏன்னா எண்ட் ஆஃப் the result நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அது இது கொடுக்குது. இப்போ இது சார்ந்த கருத்துக்கள் நிறைய வரணும், நிறைய வரணும். இப்போ நம்ம எவ்வளோ நம்ம வந்து காரு பங்களான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைகள் நம்மளை பார்த்து பார்த்து வருது. இப்போ ஒரு கார் வருது புதுசாக, இப்போ ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் வருது. பழைய கார்ஸோட இது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ இந்த ஆசைகள் வந்து லெவல்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது ஆசைகளை தூண்டுவதற்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வரும்போது இந்த மாதிரி எளிமையை இந்த விவசாயத்திலையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நம்மளுக்கு எளிமைப்படுத்தி வரும்பொழுது அதன் மீதும் பிறருக்கு ஆசை வரும். அப்போ இந்த மாதிரி ஆசைகள் வருவதும் நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக இயற்கையான முறையில் உணவு உற்பத்தி செய்வதற்கான செயல்பட தொடங்குவோம். எவ்வளோ பெரிய நிலம் இருக்குது, நிலத்தை கொஞ்சம் பேசிக்கான அமைப்புக்கு எப்படி உணவு காடாக மாற்றி விடுறது அப்படிங்கிற ஒரு பேசிக் அமைப்பை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக ஒரு இயற்கை உணவு காடுகளை நாம் இந்த நிலப்பரப்பில் அதிகப்படுத்துவோம். உணவு மிச்சப்படுத்தும் போது இன்னும் பீஸ்ஃபுல்லான வாழ்வியல் முறை வரும், ஆரோக்கியம் மேம்படும். ஓகே, நன்றி.